nayanthara முதல் raashmika வரை டாப் டென் நடிகைகள் என்னென்ன படிச்சிருக்காங்க என்பதை இந்த வீடியோல நம்ம பார்ப்போம். அதுல nayanthara கேரளாவின் திருவல்லாவில் உள்ள மார்த்தோமா கல்லூரியில் ஆங்கில இலக்கியத்தில் இளங்கலை பட்டம் பெற்றுள்ளார். சென்னையில் உள்ள ஹோலி ஏஞ்சல்ஸ் ஆங்கிலோ இந்தியன் மேல்நிலை பள்ளியில் பள்ளி படிப்பை முடித்த samantha பின்னர் சென்னை ஸ்டெல்லா மேரிஸ் கல்லூரியில் வணிகவியல் துறையில் பட்டம் பெற்றார். anushka shetty பெங்களூரில் உள்ள மவுண்ட் கார்மல் கல்லூரியில் இளங்கலை கணினி பயன்பாடுகள் பட்டம் பெற்றுள்ளார். trisha சென்னையில் உள்ள சாக்ரட் ஹார்ட் மெட்ரிகுலேஷன்ஸ் மேல்நிலைப் பள்ளியில் தனது பள்ளி படிப்பை முடித்தார். மேலும் சென்னை எத்திராஜ் மகளிர் கல்லூரியில் இளங்கலை வணிக நிர்வாக பட்டம் பெற்றுள்ளார். அடுத்தது kajal agarwal மும்பையில் உள்ள கேசி கல்லூரியில் விளம்பரம் மற்றும் சந்தைப்படுத்தல் துறையில் இளங்கலை மாஸ் மீடியா பட்டம் பெற்றுள்ளார். அடுத்தது tamannah தனது பள்ளி படிப்பை மும்பையில் உள்ள மானக்ஜி கூப்பர் எஜுகேஷன் ட்ரஸ்ட் பள்ளியில் முடித்தார். பின்னர் மும்பை தேசிய கல்லூரியில் தொலைதூர கல்வி மூலம் கலைப்பட்டம் பெற்றுள்ளார். அடுத்தது keerthisuresh Thiruvananthapuram பட்டம் கேந்திரிய வித்யாலயாவில் தனது பள்ளி படிப்பை முடித்தார். மேலும் சென்னை பெல் அகாடமியில் ஃபேஷன் டிசைனில் பட்டம் பெற்றுள்ளார். saipallavi தனது எம்பிபிஎஸ் மருத்துவம் இளங்கலை அறுவை சிகிச்சை பட்டப்படிப்பை ஜார்ஜியாவில் உள்ள திபிலிசி மாநில மருத்துவ பல்கலைக்கழகத்தில் முடித்தார். அவர் ஒரு பயிற்சி பெற்ற நடன கலைஞரும் கூட. அடுத்தது shuruthi haasan சென்னையில் உள்ள லேடி ஆண்டாள் பள்ளியில் பயின்றார். பின்னர் மும்பையில் உள்ள செயின்ட் ஆண்ட்ரூ கல்லூரியிலும் படித்தார். அங்கு அவர் உளவியல் துறையில் பட்டம் பெற்றார். கலிபோர்னியாவில் உள்ள மியூசிஷியன்ஸ் இன்ஸ்டிடியூட்டில் இசைத்துறையில் பட்டம் பெற்றுள்ளார். அடுத்தது raashmika மந்தனா பெங்களூரில் உள்ள எம் எஸ் ராமையா கலை அறிவியல் மற்றும் வணிகவியல் கல்லூரியில் உளவியல், இதழியல் மற்றும் ஆங்கில இலக்கியத்தில் இளங்கலை பட்டம் பெற்றுள்ளார். ஓகே வியூவர்ஸ், இது போல சினிமா செய்திகளை நீங்கள் பார்க்க மறக்காம cine times சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.